இப்போ நாங்கள் தனுஷ்கோடி வந்திருக்கோம். இது எந்த ஊருன்னு கேட்டிங்கன்னா, இது பாருங்கள், தனுஷ்கோடி. தனுஷ்கோடியில் ராமர் பாலம், ராமர் பாதம் அது இருக்கு பாருங்கள். அது என்னால் காட்ட முடியாது, அது கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. நான் அப்புறமா காட்டுறேன் இந்த வீடியோவை. இது ராமர் பாதம் இருக்கிற இடம் பாருங்க. அது ராமநாதீஸ்வரர் கோயில், அது இருக்கு பாருங்க. ஜூம் பண்ணியிருக்கேன், இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது கோயில் கோபுரம் தெரியுதுங்களா? இது கோயில் கோபுரம், தரிசனம் பண்ணிக்கோங்க முடியாதவங்க. அப்படியே ஒரு ரவுண்டு வரேன் பாருங்க. தனுஷ்கோடி ராமர் பாதத்தை பார்த்தாச்சு. அங்கே ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு ஐயர் கத்துறாரு, அதனால் நான் வெளியே வந்துட்டேன். இந்த புண்ணியம்லாம் பார்க்குற அடியார் பெருமக்களுக்கு சேரணும். இன்னும் இல்லை, இன்னும் எப்படி பார்த்தாலும் நான் கொஞ்ச நேரத்தில் இன்னும் ஒரு 15 நிமிஷத்தில் நான் கீழே போயிடுவேன். பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி போக போகிறோம். தனுஷ்கோடிக்காக வெயிட்டிங். பாருங்கள், எங்கள் குருசாமி இவர் தான், அவங்க பேரன். எங்கள் முன்னாள் ஒன்றிய தலைவர் இவர் தாங்க. அதை பாருங்கள், நல்லா மூஞ்ச பாருங்கள், யூடியூப்பில் வரும், போட்டுருவேன்.
ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிக்கங்க.
இது வந்து ராமர் பாதத்துக்கு மேலே ஒரு கோபுரம் இருக்குது. இதை பாருங்கள், இந்த கோபுரம் இதெல்லாம் பார்க்க முடியாது சாமி. ஏதோ இதெல்லாம் இந்த பிரிவில் பார்க்குறோம்.
சார் வாஸ்து சார்.
என்ன ஊர் பாசனே தெரியல, இவங்க பாட்டு பேசின்னு இருக்கிறாங்க. தனுஷ்கோடி ராமர் கோயிலுக்கு போகிற வழியில் இதெல்லாம் இருக்குது பாருங்க. பழையில படிக லிங்கம், கண்ணாடி லிங்கம், இது எல்லாமே இருக்குது. இங்கே வந்து வாங்கிக்கோங்க. தனுஷ்கோடி வந்தீங்கன்னா ராமர் கோயிலுக்கு வந்து வாங்கிக்கோங்க. இதோ இது பாருங்கள், ஒரு ஐயா எடுத்து வைக்கிறாரு பாருங்க. இதை சங்கு விற்கிது. கண்டிப்பாக அதான் இதெல்லாம் காட்டுவோம்டா நாங்கள்லாம். இந்த ஊர் பேர் என்னம்மா? ஆ, தனுஷ்கோடி தெரியும். இந்த ஏரியா பேர்?
ராமர் பாதம்.
ராமர் ராமர் பாதம்.
பாதம்.
சரிம்மா.
அங்கே இருக்கிற இளநீ கடை, அந்த அக்கா மிச்சரு முறுக்கு மிட்டாயில் அந்த பாருங்கள், அந்த காலத்து மிட்டாய் நினைவுக்கு வருது. அப்புறம் தனுஷ்கோடி இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் ராமர் பாதம். ராமர் பாதத்துக்கு போகிற வழியில் எல்லாமே இருக்குது. இது பாருங்கள், இது நம்ம குருசாமி, நல்லா பார்த்துங்க. இவர் குமார் சாமி. சாமி இதெல்லாம் நான் யூடியூப்பில் போட்டுருவேன் சாமி, இது அப்படியே லைவாக தான் வரும். இது பாருங்கள், ஜூஸ் கடை, வடை, போண்டா பச்செல்லாம் விற்கிது. இது பாருங்கள், கரும்பு ஜூஸ் கடை. இப்போ நம்ம ஃப்ரெஷ் இது பாருங்கள், இந்த கடைலாம் ஜூஸ் கடை தான், நம்ம கடை தான். இதுதான் நாங்கள் வந்த வண்டி. சபரிமலைக்கு யாத்திரையாக வந்தோம். இந்த யாத்திரைக்கு வந்த வண்டி இதை பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா இதாக இருக்குது பாருங்கள், வண்டி நம்பரு டீட்டெயில்ஸ் இதாக இருக்குது பாருங்கள், வண்டி நம்பரு. சரிங்களா? இதுதான் நம்ம வண்டி. அஜித்தே, நம்ம வண்டி டிரைவர் அஜித்தே, உன் முகத்தை காட்டு, வெளியே வா, வெளியே வா.
இதுல போட போறீங்களா என்ன?
யூடியூப்பில் வந்துடுவேண்ணா. ஏ.